வணக்கம். ராமபாரதியின் கவிதைகள். தலைப்பு: நண்பனுக்கு பதில் கடிதம். எப்படி இருக்கிறாய் என் பிரிய சிநேகிதா? மடல் கிடைத்ததில் மகிழ்ச்சியடைந்தேன். மடல் படித்ததும் கண்ணீரில் மிதந்தேன். பிரிந்து வாழ்வதென்பது தெரியுமா, இறந்து போவதாகிறது. நிற்க. ஊரெங்கே நலம் இருக்கும் தெரியும், உன்னுள்ளே நான் இருப்பேன் தெரியும், என்னால் மகிழ்ந்திருப்பாய் தெரியும், எனக்காய் நினைத்திருப்பாய் தெரியும். காலம் வரும் கண்டு மகிழ்வோம், நேரம் வரும் நினைத்து மகிழ்வோம். மகிழ்ந்த கதை நினைத்து பார்க்கலாம், அன்று மகிழ்வுகளை பகிர்ந்து கொள்ளலாம். தித்திக்கும் உன் நட்பு தெவிட்டாத பேரின்பம், எத்திக்கும் நான் வளர நண்பா இது போதும் ஆனந்தம். என்னுள் உனை வைத்து இம்மடலுள் என்னை வைத்து உன் மனம் மகிழ அனுப்புகின்றேன். என் உயிரே நலம் விழைவாய். காலத்தின் சதியடா பிரிந்து விட்டோம், கவலைக்குள் இருவருமே புகுந்து விட்டோம். பிரிவொன்று இடை வந்து பிரித்ததெண்ணி பிரியாமல் சோகத்தில் பிணைந்து விட்டோம். அறிவுக்குச் சோறூட்டி வளர்த்த நாளில் அன்புக்கும் சோறூட்டி வளர்த்து கொண்டோம். சோறூட்டும் வார்த்தைதனை கேட்கும்போது எனக்கு உணவூட்டிய நீ அன்றோ நெஞ்சில் நண்பா. ஒரு தட்டில் ஒரு கையால் உணவுண்டோம், ஒரு மனதில் கவலை என்றால் ஒரு மனதாய் அழுதிருப்போம். இப்படியாய் இவனுக்கு எல்லாமும் நினைவிருக்கு, உனைத் தவிர எனக்கிங்கு வேறென்ன மனம் இருக்கு? சொல்கிறேன் கேள் நண்பா, சுகமான நினைவிருக்கு, உன் நினைவன்றி இங்கெனக்கு வேறென்ன சுகம் இருக்கு? அதிகாலை எழுகிறேன் உன் நினைப்பு, அந்த கண்கள் திறக்கிறேன் உன் நினைப்பு, வேலைக்குச் செல்கிறேன் உன் நினைப்பு, நான் வேலையாய் கிடந்தாலும் உன் நினைப்பு. சாலையில் போகின்ற பேருந்தில் நண்பன் மாலை வருவான் என்னை பார்க்க, அந்த மாலை எப்போது வரும் என்று நான் மயங்கி கிடக்கிறேன் உன் நினைப்பு. நாளுக்கு ஒரு முறை உறக்கம், நாளில் மும்முறை உணவு, பகலை பணம் செய்ய வேலை, இப்படி இப்படியே இங்கு வாழ்க்கை. திரவியம் தேட நான் பலகடல் தாண்ட நீயின்றி போனதில் என்னை நினைவுகள் கொல்ல. நிற்க. பழகி கழித்த காலங்கள், பாசம் பகிர்ந்த நேரங்கள், எப்படி நண்பா எப்படி மறந்திட? நட்பு மறக்க முடியா மனத்தழும்படா.